And Marley News. bph.com चलो लगाना कच्ची लिया पार्क एक्चुअली एसआरएम அந்த குரூப்புக்கு வந்து நிறைய பிசினஸ் வந்து ஹாஸ்பிடல்ஸ் இندே வந்து நிறைய பிசினஸ் அங்க உங்களுக்கு இருந்து மோட்டார்ஸ் அது மாதிரி வெட்டோ ஒரு செயின் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணிருக்காங்க பத்மம் பத்மம் ரெஸ்டாரண்ட் ஏற்கனவே அவங்க வெங்கட் நாராயண ரோட்ல ஓபன் பண்ணிருக்காங்க அது நல்லா நடந்துட்டு இருக்கு இது வந்து இரண்டாவது ரெஸ்டாரண்ட் பத்மம் பேர்ல இது மாதிரி இன்னும் நிறைய பத்மம் என்ற பேர்ல வந்து ஒரு செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் அவங்க ஓபன் பண்ண இந்த ரெண்டாவது இது ஓபனிங் கே வந்து என்ன கூப்பிட்டாங்க நான் வந்தேன் ரொம்ப சந்தோஷம் என்ன கூப்பிட்டதுக்கு ஏன்னா எனக்கு வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து அந்த அந்த ஃபேமிலியோட ஒரு கனெக்ஷன் இருக்கு ஏன்னா ஈஸ்வரி இன்ஜினியரிங் காலேஜ் அப்படி இருக்கும்போது நான் தமிழ்நாட்டுன்னு ஒரு படம் வந்து அவங்க வீட்டுல ஷூட் பண்ணிருக்கேன் கிட்டத்தட்ட ஒரு மாசம் அப்போ அவங்க ஃபேமிலி பூரா ரவி சார் அவங்க எல்லாம் எல்லாம் சின்ன பசங்களா இருப்பாங்க இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியோட அவங்க ஷூட்டிங் தான் டெய்லி கல்யாணம் மாதிரி இருக்கு அப்ப இருந்து அவங்களுக்கு ஸ்டார்டிங் பீரியட் தான் ஆனா அவங்க வந்து அந்த பிஸ்னஸ் எல்லாம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணும் போது அவங்க வீட்லயே நிறைய பேர் இருப்பாங்க சோ அவங்க வீட்டு சமய கெட்டுனா பார்த்து என்னங்க உங்க வீடு ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்கு சமயம் கெட்டு அப்படின்னு சொல்லியிருக்கு அது வந்து இப்ப அவங்க அவங்க காலேஜ்ல இருந்து அவங்களுடைய பிசினஸ் எல்லாத்துலயுமே அவங்களுடைய ரெஸ்டாரண்ட் இருக்கு இப்ப மக்களுக்கும் வந்து ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணி அவங்க அந்த ஃபுட்டை பத்தம் ரெஸ்டாரண்ட்ல எனக்கு என்ன ஸ்பெஷலா பட்டுச்சுன்னா நான் கலம்புல சாப்பிட்டு வந்துட்டேன் அதனால சாப்பிட மாட்டேன் சரி ஆனா டேஸ்ட் பண்ணேன் நான் வந்து கிளம்புற இந்த பெசரட்டி ஒண்ணு இங்கிலீஷலா பெசரேட்டி உப்புமான்றது ஆந்திரா ஃபுட்டு பேமஸ் ஆனா இங்க வந்து அந்த உப்புமா வந்து ஒரு மாதிரி நெய்யில கொஞ்சம் நெய் போட்டு ரொம்ப இல்ல நல்லா ரொம்ப டேஸ்டியா இருந்தது அப்புறம் இடியாப்போ பிரியாணி எல்லாமே பியூர் வெஜிடேரியன் தான் அது பியூர் வெஜிடேரியன் ஆனா சாப்பிடுறது வந்து நான்வெஜ் சாப்பிடறவங்களுக்கு வந்து பிடிக்கிற மாதிரி சில இப்ப நான் கூட நான்வெஜ் சாப்பிடுவேன் ஆனா எல்லா நாளும் சாப்பிட மாட்டேன் சில நாட்கள் பிறகு நாள் இருக்கும் சனிக்காய் சாப்பிட மாட்டேன் கிருத்திகை அமாவாசை

இந்த ஏரியால வந்து இது வந்து சினிமா இருக்கிற ஒரு ஏரியா தட் இஸ் நிறைய ஸ்டுடியோ பக்கத்துல இருக்கு அதனால இந்த ஏரியாக்கு வந்து நிறைய பேர் சினிமாக்காரங்க எல்லாம் கூட நிறைய பேர் வந்து சொல்ல இந்த ஹைதராபாத்ல சர்டின் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு அந்த மாதிரி ஒரு ஆம்பியன்ஸ் இருக்கு ஏற்கனவே ஒரு ஹோட்டல் எடுத்து போட்டிருக்கேன் அது மாதிரி உங்களுக்கு வந்து அந்த ஒரு மாதிரி ஒரு ஐடி பார்க் மாதிரி ஒரு ஃபீல்ட் இருக்கு அந்த டிவைடர்ஸ் எல்லாம் போட்டு சோபா செட் எல்லாம் போட்டு நல்ல ஏசி எல்லாம் போட்டு இந்த வெயிலுக்கு வந்து நல்லா குழு கொண்டு இருக்கிற மாதிரி ரெஸ்டாரண்ட் நல்ல பசதியா உட்காந்து சாப்பிடுற மாதிரி ஒரு இடம் சோ இந்த ரெஸ்டாரண்ட் எல்லாம் அவங்களுடைய சைனா ரெஸ்டாரண்ட் எல்லாம் நல்லா வளம் பெறணும் நிறைய வரணும் அப்படின்னு நான் அவங்கள வாழ்க்கை தேங்க்யூ கனீத் பேசுறேன் நான் வந்து ரமணா பிளாசால கார்பரேட் எக்ஸிகூட்டிஷா பாருக்கேன் சோ இன்னைக்கு வந்து பத்மம் ரெஸ்டாரெண்ட் சாலிகிராமம் யூனிட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம் சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட் ஸோ இதுல வந்து எல்லாமே தரமான பருப்பு வகைகள் அரிசி எல்லாமே நாங்கள் சூஸ் பண்ணி நல்ல குவாலிட்டியாக ஃபஸ்ட்டு நாங்கள் ப்ரிஃபர் பண்ணி தான் எல்லா ரா மெட்டீரியல்ஸும் சூஸ் பண்ணுவோம் ஆயில் இருந்து எல்லாமே அந்த எல்லாமே நாங்கள் ஃப்ரெஷ்ஷான ப்ராடக்ட் தான் யூஸ் பண்றோம் டெய்லி நாங்க யூஸ் பண்ணுவோம் ஸோ இது வந்து சோ இது வந்து தரமான பொருட்கள் தான் எங்களுடைய பஸ்ட் பிரியாரிட்டி ஹைஜீன் அண்ட் நல்ல குவாலிட்டியான ரா மெட்டீரியல்ஸ் பஸ்ட் ரெண்டாவது வந்து டேஸ்ட்டுக்கு நாங்க முன்னுரிமை கொடுக்குறோம் இதுல வந்து எல்லா டிஷ்ஷஸ் மே நல்ல தரமான நெய் தேவையான இடத்துல ஆயில் யூஸ் பண்றோம் மினிமல் அமௌண்ட் யூஸ் பண்றோம் இதுல எவ்ரி மந்த் வந்து நான் ஷெஃபா இங்க வந்து ஒரு சின்ன கன்சல்டன்ட் பண்றோம் இதுல வந்து நாங்க வந்து எவ்ரி மந்த் ரெண்டு ரெண்டு நியூ டிஷ்ஷஸ் யூனிக் டிஷ்ஷஸ் பண்றோம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் வந்து இடியப்பத்துல செட்டிநாடு ஸ்டைட்ல இடியப்பம் பிரியாணி மாதிரி பண்ணியிருக்கோம் அதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆயில் எல்லாம் ரொம்ப மினிமலா இருக்கும் வெஜிடேரியன் கம்ப்ளீட் வெஜிடேரியன் அதோட பூமி ரேட்டா கொடுத்து இது ஒரு கன்செப்ட் ஒன்று ரெடி பண்ணிருக்கோம் வந்து சாரும் சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்கும் அப்ரிஷியேட் பண்ணாங்க நல்ல ஃபீட்பேக்ஸ் வருது அதே மாதிரி இதுக்கப்புறம் நாங்க பெசரெட் எம்எல்ஏ பெசரெட் ஒரு டிஷ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் அது வந்து ஹைதராபாத்ல ரொம்ப பாப்புலரான டிஷ் அது இது வந்து பச்சை பயிர் இஞ்சி ஆனியன் பச்சை மிளகா எல்லாமே போட்டு அதுல பேட்டர் அரைச்சு அதுக்குள்ள வந்து தேங்காய் பால் உப்புமா தேங்காய் பால்லேயே உப்புமா நெய் போட்டு தேங்காய் பால் உப்புமா தடவை உள்ள ஸ்ப்ரெட் பண்ணி ஆனியன் கிரீன் சில்லி எல்லாமே போட்டு டைட்டா நெய் பசு நெய் ஊத்தி அதை வந்து கிரிவ் பண்ணி வெளியில வந்து நல்லா கோல்டன் கலர்ல உள்ள சாஃப்டா இருக்கிற மாதிரி ஒரு சின்ன சாண்ட்விச் இதுல இருக்கும் பட் வெளியில வந்து சாப்பிடும்போது க்ரன்ச்சியா இருக்கும் உள்ள வந்து சாஃப்டா இருக்கும் சோ அதோட பூந்தி ரைத்தா பண்ணி கொடுத்துருப்போம் பீரக்காய் பச்சடி கொடுப்போம் ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் எவ்ரி மந்த் அந்த சைவ கோலா உருண்டை அதுக்கப்புறம் சிக்கன் மட்டன் எல்லாம் பண்றோம் அதை வந்து வெஜிடேரியன்லயே சோயா சன்ஸ் போட்டு லபாப்ஸ் பண்றோம் ஸோ எவ்ரி மந்த்து நாங்கள் எங்களுடைய டார்கெட் வந்து டூ டூ நியூ யூனிக் டிஷஸ் அப்பார்ட்மெண்ட்ல இட்லி தோசை அதெல்லாம் இல்லாம மீல்ஸ் இல்லாம இதெல்லாம் வர நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்றோம் ஸோ நாங்க ரொம்ப நல்ல தரமான உணவுகளை கொடுக்கணுன்றது தான் எங்களுடைய எண்ணங்கள் ஸோ அது நல்ல குவாலிட்டியாக கொடுக்குறோம்